சிவாய நம. மன்னர் பிரான் எதிர்வண்ணான் உடல் உவர் ஊறி நீரார் தன்னர் பிரான் தமர்போல வருதலும் தான் வணங்க என்னர் பிரான் அடிவண்ணான் என அடிச் சேரன் என்னும் தென்னர் பிரான் கழறிற்றறிவார் எனும் சேரலனே. அனைவருக்கும் வணக்கம். பிற உயிர்களின் உணர்வுகளை உணர்ந்து கொள்ளும் பேறு பெற்றவரான கழறிற்றறிவார் சிவனாரின் சிலம்பு கழலையும் அறிவார். இத்துணை மேன்மை மிக்க சேரமான் பெருமான் நாயனாரைப் பற்றி இப்பதிவில் காண்போம். எழில் கொஞ்சும் மலை நாடாகிய சேர நாட்டின் கொடுங்கோளூர் என்னும் ஊரில் அரச வம்சத்தில் பிறந்தவர் பெருமாக்கோதையார். இவர் சைவ நெறி தழைக்க இறையருளால் அவதரித்தவர். அரச குடும்பத்தில் பிறந்தாலும் அதற்குரிய எந்த ஒரு வசதிகளையும் அனுபவிக்காமல் திரு அஞ்சைக்களம் என்னும் சிவதலத்தில் தங்கியிருந்து தினமும் அதிகாலையில் எழுந்து நீராடிவிட்டு நந்தவனம் அமைத்தல், பூக்களை பறித்தல், திருமாலை தொடுத்தல், சிவதலத்தை மெழுக்கிடுதல், சிவதுதிகளை பாடுதல் என்று திருத்தொண்டினை செவ்வனே செய்து வந்தார். இப்படி இருக்குங்காலத்தில் அந்நாட்டு மன்னரான செங்கோற்பொறையான் அரச வாழ்வை துறந்து தபோவனத்திற்கு சென்றுவிடவே அமைச்சர் பெருமக்கள் ஒன்று கூடி ஆலோசனை செய்தனர். முடிவில் திரு அஞ்சை களத்தினில் உள்ள பெருமாக்கோதையாரிடம் சென்று அரச பதவியை ஏற்றுக்கொள்ளுமாறு வேண்டினர். ஆனால் அவரோ சிவத்தொண்டிற்கு அரச பதவி இடையூறு என்று கூறி மறுத்தார். பின்பு இறையின் திருவுளப்படி சிவத்தொண்டிற்கு இடையூறு இன்றி அரசியற்றுவதற்கு ஒப்புக்கொண்டார். இவர் சிவபெருமானின் அருளால் அரசாட்சி செய்வதற்கு தேவையான சக்தியையும் மனிதர்கள் மட்டுமல்லாது அனைத்து உயிரினங்கள் பேசுவதை கேட்கும் அறிவையும் பெறுகிறார். பின்பு அமைச்சர் குழாத்துடன் கொடுங்கோளூருக்கு புறப்படுகிறார். ஒரு நல்ல நாளில் முடிசூட்டும் விழா நடைபெற்றது. பின் அங்கிருக்கும் சிவாலயத்தை வலம் வந்து வெண்கொற்றக் குடையும் வெண் சாமரமும் உரியவர்கள் தாங்க முகபடாம் அணிந்த யானையின் மீதமர்ந்து நகர்வலம் வருகிறார். அப்படி நகர்வலம் வரும் வழியில் ஒரு வண்ணான் உடம்பெங்கும் ஈரமான உவர்மண் வெயிலில் காய்ந்து இறுகி பார்ப்பதற்கு நீரு பூசிய அடியாரைப் போல காட்சியளித்தார். அக்காட்சியைக் கண்ட மன்னன் யானையின் மேலிருந்து இறங்கி வண்ணானை வணங்கினார்.
உடனே வண்ணான், அரசே, நான் அடிவண்ணான் என்று கூற சேரமான் பெருமானோ, அடியேன் அடிச்சேரன், தாங்கள் திருநீற்றின் பெருமையை நினைவுபடுத்தினீர், வருந்த வேண்டாம், செல்லுங்கள் என்று கூறினார். இதை கண்ட அமைச்சர்கள் அதிசயித்தனர். இவ்வாறு மனுநீதி தவறாது சேரமான் பெருமான் ஆட்சி புரிந்து வந்தார். இவர் தினமும் thillai நடராசப் பெருமானை பூசிப்பது வழக்கம். பூசையின் முடிவில் சபாநாயகர் thillai நடராசப் பெருமான் தன் பாதச் சிலம்பொலியை கேட்குமாறு செய்வார். அதை கேட்ட பின்னரே சேரமான் பூசையை முடித்துக் கொள்வார். இப்படியாக தினமும் நடைபெறும். சேரமான் பெருமான் சிவனடியார்களுக்கு நிறைய பொன்னும் பொருளும் வாரி வழங்குவார். உலகம் உய்ய பல யாகங்களைச் செய்வார். இப்படி இருக்குங்கால் பாண்டிய நாட்டில் மதுரையில் எழுந்தருளியிருக்கும் சோமசுந்தரர் தம்மை அன்பினால் துதி செய்பவரான பாணபத்திரர் என்பவருக்கு பெருஞ்செல்வம் கொடுக்க எண்ணினார். அதனால் பாணபத்திரர் கனவில் தோன்றி, அன்பரே, உமக்கு வேண்டிய செல்வங்களை குறைவின்றி பெற்றுக்கொள்வதற்கு நம்பொருட்டு அன்புடைய சேரமான் பெருமானுக்கு ஓலை தருகிறோம், நீவீர் சென்று பெற்றுக்கொள்வீராக என்று கூறினார். பாணபத்திரரும் அத்திருவோலையை எடுத்துக்கொண்டு கொடுங்கோளூருக்கு சென்றார். அரசரிடம் திருவோலையை கொடுத்து இறைவன் கனவில் தோன்றியதை கூறினார். அதை கேட்ட சேரமான் பெருமான் கண்ணீர் மல்க அத்திருவோலையை தன் சிரசில் வைத்து ஆனந்தித்தார். பாணபத்திரர் பாதம் வீழ்ந்து வணங்கி இறையின் கருணையை போற்றினார். பின்பு திருவோலையின்படி அமைச்சர்களை அழைத்து, நம் பண்டாரத்தில் உள்ள செல்வங்கள் அனைத்தையும் கொணர்ந்து யானை மற்றும் குதிரையின் மீதேற்றுங்கள். நம் படை பரிவாரங்கள் அனைத்தும் பாணபத்திரருக்கே உரியது என்றார். தம்மிடமிருந்த அரச பதவியையும் அவருக்கே தர முனைந்தார். ஆனால் பாணபத்திரரோ, அரசே, என் தேவைக்கான செல்வம் மட்டுமே போதும், தங்களின் அரச பதவியும் படைகளும் எமக்கு வேண்டாம், மிக்க நன்றி என்று கூறிவிட்டு விடைபெற்று மதுரைக்கு சென்றார். சேரமான் பெருமான் ஒரு நாள் சிவபூசையில் இருந்தார். நெடுநேரமாகியும் இறைவனின் பாதச் சிலம்பொலி கேட்காததால் பூசையில் தவறு செய்து விட்டேனோ என்று மருகினார். பின்பு குருவால் கொண்டு தன்னைத்தானே மாய்த்து கொள்ளத் துணிந்தார்.
அப்போது இறைவனின் பாதச் சிலம்பொலி கேட்டது. உடனே சேரமான் பெருமான், இறையே, தங்களின் தாமதத்திற்கு யாது காரணம் எனக் கேட்கவும் இறையனார், நம் தொண்டன் சுந்தரமூர்த்தி பாடிய பதிகத்தால் மெய் மறந்தோம், அதுவே காரணம் என்றார். அதை கேட்ட சேரமான் பெருமான் வன்தொண்டரை காண விழைந்தார். ஒரு நல்ல நாளில் திருவஞ்சைக்களத்து பெருமானை வணங்கி Chidambaram சென்று நடராச பெருமானை வணங்கி பொன்மண்டத்தந்தாதி பாடினார். அதற்கு பரிசாக நடராச பெருமான் தன் குஞ்சித பாத சிலம்பொலியை நேரடியாக கேட்கச் செய்தார். சில நாட்களுக்கு பின் திருவாரூருக்குச் சென்று சுந்தரமூர்த்தி நாயனாரை சந்தித்தார். அவரோடு சேர்ந்து பல சிவத்தலங்களை தரிசித்தார். வன்மீகநாதரை வணங்கி திருமும்மணிக் கோவை பாடினார். பின்பு பரவையாரின் இல்லத்தில் சுந்தரமூர்த்தி நாயனாரோடு தங்கியிருந்தார். சில தினங்களுக்கு பின் சுந்தரரை தன்னுடன் அழைத்து கொண்டு திருமறைக்காட்டுக்குச் சென்றார். அங்கே இறைவனை தரிசித்து திருவந்தாதி பாடினார். அதன்பின் பாண்டிய நாட்டில் உள்ள சிவத்தலங்களை தரிசித்தவாறு திருவாரூருக்கு திரும்பினார்கள். அங்கிருந்த சுந்தரமூர்த்தி நாயனாரையும் தன்னுடன் அழைத்து கொண்டு கொடுங்கோளூர் சென்றார். சுந்தரர் அங்கு சில நாட்கள் தங்கியிருந்து பின்பு திருவாரூருக்கு செல்ல எண்ணி சேரமானிடம் விடைபெற்றார். சேரமான் பெருமானும் அவரை பிரிய மனமில்லாமல் விடை கொடுத்தார். சுந்தரரை மறவாது அவரை சிந்தையில் சுமந்தபடி கொடுங்கோளூரிலே அரசு செய்து கொண்டிருந்தார். நெடுநாட்களுக்குப் பிறகு சுந்தரர் கொடுங்கோளூருக்கு வந்து சேரமான் பெருமானோடு தங்கியிருந்தார். பல நாட்களுக்குப் பிறகு ஒரு நாள் சேரமான் பெருமான் நீராடிக் கொண்டிருக்கும் போது சுந்தரர் கயிலையில் இருந்து சிவபெருமானால் அனுப்பப்பட்ட ஐராவணம் என்னும் யானையின் மீதமர்ந்து சேரமான் பெருமானை நினைத்தபடியே சென்று கொண்டிருந்தார். இச்செயலை உணர்ந்த சேரமான் பெருமான் அக்கணமே அருகில் இருந்த குதிரையில் ஏறிக்கொண்டு திருவஞ்சைக்களத்துக்குப் போய் அங்கு யானையின் மீதமர்ந்து ஆகாயத்தில் செல்லும் காட்சியைக் கண்டார். உடனே தாம் ஏறிய குதிரையின் காதில் நமசிவாய எனும் ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓதினார். உடனே குதிரையும் ஆகாயம் நோக்கி பாய்ந்தது. சுந்தரரின் வெள்ளை யானையை வலம் வந்து அதற்கு முன்னதாகச் சென்றது. இக்காட்சியைக் கண்ட சேரமானின் படை வீரர்கள் தங்களின் திட பக்தியினால் தங்களை தாங்களே உடைவாளால் வீழ்த்திக் கொண்டு அவருக்கு முன்பாக சென்று அவரை வணங்கி நின்றனர். சேரமான் பெருமானும் சுந்தரரும் கயிலையின் தெற்கு வாயிலை அடைந்தவுடன் குதிரையினின்றும் யானையினின்றும் இறங்கி பல வாயில்களைக் கடந்து சிவபெருமான் இருக்கும் திருவாயிலை அடைந்தனர். அங்கே வாயிற்காப்போர்கள் சேரமானைத் தடுத்து சுந்தரரை மட்டும் உள்ளே செல்ல அனுமதித்தனர். உள்ளே சென்ற சுந்தரர் இறைவனை வீழ்ந்து வணங்கி, ஐயனே, தங்களின் திருவடிகளை அடையும் பொருட்டு சேரமான் பெருமான் திருவாயிலின் புறத்தே நின்று கொண்டிருக்கிறார் என்று கூறவும், இறைவன் சேரமானை உள்ளே அழைத்து வருமாறு சிவகணங்களிடம் கூறவும், சேரமான் பெருமானும் விரைந்து வந்து பரமசிவன் பாதம் பணிகிறார். இறைவனும், யாம் உம்மை அழையாதிருக்க நீவீர் வந்த காரணம் என்னவோ என வினவவும், சேரமானும் சுந்தரர் யானையின் மேல் போவதைக் கண்டு நானும் பின்தொடர்ந்து வந்தேன் மற்றும் ஐயனே, தங்கள் மீது திருவுலாப் பாடியுள்ளேன், அதைத் தாங்கள் தயை கூர்ந்து கேட்டருள வேண்டும் என்று கூறவும் இறையும் அத்திருவுலாவை செவிமடுத்தது. பின்பு சேரமான் நாயனாரை சிவகணங்களுக்குத் தலைவனாக்கி தன்னருகே இருக்கச் செய்தது. அதனால் நாயன்மார்களில் ஒருவராக்கி அருள் புரிந்தது. கார்கொண்ட கொடை கழறிற்றறிவார்க்கும் அடியேன். திருச்சிற்றம்பலம்.